வணக்கம். Vellalar Munnetra Kazhagam நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் ஆணைக்கு இணங்க Vellalar Munnetra Kazhagam மாநில இளைஞரணி தலைவர் MNB Raja இருபது ஆறு சனிக்கிழமை அன்று சென்னையில் புதிய நீதி கட்சியினுடைய நிறுவனர் திரு A C Shanmugam அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆலோசனை கூட்டம், அரசியல் அங்கீகாரம் கூட்டம்னு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்தையும் வர வச்சு வேளாளர் சமூகத்துக்குள்ளே இந்த அனைத்து சமூகமும் வருதுங்கிற மாதிரி தேவையற்ற ஒரு செயலெல்லாம் ஈடுபடுத்திக்கிட்டு இந்த வேளாளர் சாதியை அழிச்சது பத்தாது, இன்னும் கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள், போராடக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பலிகடா ஆக்கிறதுக்காக பல்வேறு சமூகங்களை உள்ளே கொண்டாந்து கலப்பினமாக மாற்றுறதுக்கான முயற்சியை ஏசிஎஸ் சண்முகம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏசிஎஸ் சண்முகம் அவர்களே, உங்களுக்கு நான் கேட்கக்கூடிய Vellalar Munnetra Kazhagam சார்பாக கேட்கக்கூடியது, எங்கள் நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் சொன்னதுனால தான் அன்னைக்கு இருபதாம் தேதி நடந்த ஆலோசனை கூட்டத்தில் கலவரம் நடக்காமல் அந்த கூட்டம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்தது. எங்கள் தலைவர் அண்ணா சரவணன் அன்னைக்கு ஆணையிட்டு இருந்தாருன்னா உங்கள் கூட்டம் சென்னையில் ஒரு போது நடந்திருக்காது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? பணம் வச்சுருந்தா ஒட்டுமொத்த சமூகத்தையும் கொச்சப்படுத்திக்கிட்டோம், ஒட்டுமொத்த சமூகத்தை கொண்டு போய் அடவு வச்சுட்டு நிற்கிறதுக்காக நிற்கிறீங்களா? நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் ஆலோசனை கூட்டம் போடுறீங்க? எந்தெந்த சமூகத்தை உள்ளடக்கி, வேளாளருடைய சமூகத்துடைய உட்பிரிவு நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவு, இந்த நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவை உள்ளடக்கி நீங்கள் பொதுக்கூட்டம் போட்டு நடத்தி ஆலோசனை கூட்டம் நடத்துறீங்கன்னா அது ஒரு நியாயமான விஷயம். இந்த வேளாளர் சமூகத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொண்டுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் Rss ல பாஜகவுடைய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு குருமூர்த்தி அவர்களுக்கு கைகூலி வேலையை நடக்காதீங்க நீங்கள். ஏன்னா உங்களால் ஒரு இருபது வருஷம் நடத்தக்கூடிய புதிய நீதி கட்சியை நீங்கள் ரினியூவல் பண்ணி அந்த கட்சியை உங்களால் வழிநடத்த உங்களுக்கு தெம்பு திராணி இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாற்பத்தி ரெண்டு பிரிவு வேளாளருக்கும் நீங்கள் தலைவன் ஆகிட முடியுமா? அப்படி இருந்தால் பந்தயம் கட்டி சவால் விட்டு சொல்கிறேன், நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க. உங்களுக்கு திராணி இருந்ததுன்னா, உங்கள்கிட்ட அரசியல் அதிகாரம் இருந்ததுன்னா, உங்களுக்கு பாஜக செல்வாக்கு இருந்ததுன்னா, இழந்த வேளாளர் பெயரை உங்களால் மத்திய அரசில் பேசி உரிய அங்கீகாரத்தை எங்கள்கிட்ட நம்மள்கிட்ட வேளாளர்கிட்ட இருக்கும் பொழுது இந்த வேளாளர் சாதியை மீட்டு கொடுக்க உங்களுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? உங்களுக்கு பணம் காசு காலேஜு இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காசு பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் கட்சியில் போய் பயணிக்காமல் என் சமூகம் என்கிட்ட தான் இருக்குது என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்த நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவு வேளாளர்களையும் ஏலம் போட்டு கூறு போட்டு விற்கிற வேலையெல்லாம் இனிமேலுக்கு நடக்காது தமிழ்நாட்டில். ஏன்னா இங்கே இளைஞர்கள்லாம் தூங்கிட்டு இல்லை, இளைஞர்கள் வேறு மாதிரி விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங் நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களை சேர்ந்த ஒரு சில பேர் இதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அரசியலில் வந்து எல்லா சமூகமும் என்னட்ட தான் கட்டமைப்பில் இருக்குன்னு சொல்லி கலப்பினத்தை ஏற்படுத்துறதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாதீங்க. அகமுடையார் சமூகத்துக்கு அண்ணன் ஆதிநாராயணன் அவர் அமைப்பு நடத்திட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு அவங்களையும் அழைச்சிட்டு வந்து நீங்கள் வந்து அகமுடையாரம் ஒன்று வெள்ளாளரம் ஒன்றுங்கிறீங்க. அகமுடையார் வேற, வேளாளர் வேற. அதை தெளிவாக அண்ணன் ஆதிநாராயணன் அவர்களே உங்கள் கூட்டத்துக்கு வந்தப்போ அவங்க தெளிவான செய்தியை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அகமுடையார் வந்து போர்க்குடி வம்சம், வேளாளர் சமூகம் வேளாண்குடி வம்சம். இந்த அடிப்படை நாகரிகம் கூட தெரியாமல் வேளாளர் சமூக சமூகத்தை திட தொடர்ந்து வியாபாரமாக்கிக்கிட்டு இருக்க உங்களை மாதிரி ஆட்களை அப்புறப்படுத்தினாவே இந்த சமூகம் உயர்நிலைக்கு வந்துடும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னும் வேளாளர் சமூகத்தை கொச்சப்படுத்தி இழிவுபடுத்திக்கிட்டு தேவையில்லாத செயல்களை நிறுத்திட்டு உங்கள் தொழிலை பார்க்க போங்க. நீங்கள் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுக்கு கைகூலியாக இருந்து வேளாளர்களை விற்க பார்த்தீங்கன்னா தக்க பாடம் உங்களுக்கு போட்டப்படும். எச்சரிக்கையாக சொல்கிறேன், ஒட்டுமொத்த இளைஞர்களோட குமுறலாக சொல்கிறேன். ஒவ்வொரு இளைஞர்களும் இன்றைக்கி நாடி நரம்பெல்லாம் இத்து போகிற அளவுக்கு போராட்ட காலத்தில் நின்று இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க எழுச்சியாக இன்றைக்கி போயிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு உங்கள்கிட்ட காசு பணம் இருக்குன்னு சொல்லி பிரபல ஸ்டார் சினி சினிஃபீல்டில் உள்ள ஸ்டார் நட்சத்திரங்களை அழைச்சிட்டு வந்து நீங்கள் ஆலோசனை கூட்டம் போடுறதும் சீஃப் கெஸ்ட்டை அழைச்சிட்டு வர்றதும் இந்த அத்துமீறிய செயல்களை இதோட விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தேவையற்ற வெளிநபர்களை அழைச்சிட்டு வந்து இங்கே வேளாளர் சமூகத்தோடைய கலப்பினமாக ஏற்படுத்த நினச்சிங்கன்னா தக்க பாடம் உங்களுக்கு புகட்டப்படும். இதுதான் கடுமையான எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த வேளாளர்களுடைய எச்சரிக்கை இதுதான். Vellalar Munnetra Kazhagam சார்பான எச்சரிக்கையும் இதுதான். நீங்கள் Vellalar Munnetra Kazhagam நான் அழைப்பு கொடுத்தேன், Vellalar Munnetra Kazhagam வந்து எனக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னு சொல்லி நீங்கள் போட்டுட்டு இருக்காதீங்க. Vellalar Munnetra Kazhagam தமிழ்நாட்டில் ஒரே நிறுவன தலைவர்னா அது அண்ணா சரவணன் தான். அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் யார் யாருக்கோ கைகூலியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்க இவங்க தேவையற்றவெல்லாம் பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்காது. ஐயா இப்பயும் சொல்கிறேன், வேளாளர் சமூகத்தை அடகு வச்சுக்கிட்டு மத்திய அரசுகிட்ட கை கட்டி கூணு கும்பிடு போடாதீங்க. உங்கள்கிட்ட கடவுள் நிறைய காசு பணத்தை கொடுத்துருக்கான். அதிகாரத்தை வேளாளர் ஜாதி பேரை அதிகாரத்தோட மீட்டெடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் அரசியல் ஆதாயத்துக்காக சமூகத்தை வந்து கலப்புக்கு கலப்புல செய்ய நினைச்சீங்கன்னா அது சுமூகமாக போகாது. மீண்டும் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.